செங்கல்பட்டு வடக்கு மாவட்டத்தின் சார்பாக இந்தி திணிப்பு மாநிலங்களின் நிதிப்பகுதிகளில் பாரபட்சம் தொகுதி மறுசீரமைப்பில் அநீதி என்ற தலைப்பில் ஒரு மாபெரும் பொதுக்கூட்டத்தை ஏற்படுத்தி தலைமை தாங்கி நடத்தி கொண்டிருக்கின்ற எங்களுடைய செங்கல்பட்டு வடக்கு மாவட்ட காங்கிரஸ் கமிட்டி தலைவர் ஆற்றல் மிகு சகோதரர் ஆர் எஸ் செந்தில்குமார் அவர்கள முன்னிலை வகித்துக் கொண்டிருக்கின்ற இன்னொரு ஆற்றல் மிகு தலைவர் ஆர் சுந்தரமூர்த்தி அவர்களை வரவேற்புரையாற்றி அமர்ந்திருக்கும் தாம்பரம் பெருநகர காங்கிரஸ் கமிட்டியின் தலைவர் ஜே ஆர் விஜயானந்த் அவர்களை இந்த நிகழ்ச்சியில் கலந்து கொண்டு எனக்கு முன் உரையாற்றி அமர்ந்திருக்கின்ற அண்ணன் பீட்டர் அல்போன்ஸ் அவர்களை திரு டாக்டர் ரூபிஆர் மனோகரன் அவர்களை திரு ஸ்வர்ணா சேதராமன் அவர்களை திரு ராமோகன் அவர்களை திரு அருள் கத்தைய அவர்களை திரு எஸ்டி நெடுஞ்சயன் அவர்களை திரு வி ஆர் சிவராமன் அவர்களை திரு அசோகன் அவர்களை சகீலா அவர்களை அன்பு சகோதரர் தீன தயானன் அவர்களை பிரின்ஸ் தேவசகாயம் அவர்களை திரு மணி அவர்களை வினுபால் அவர்களை சசிகுமார் அவர்களை அன்பு சகோதரர் தாம்பரம் நாராயணன் அவர்களை இந்த நிகழ்ச்சியில் கலந்து கொண்டு சிறப்பித்துக் கொண்டு இருக்கின்ற மாவட்ட பொறுப்பாளர்களை திரு அசோகன் அவர்களை பாஸ்கர் அவர்களை ஏழுமலை அவர்கள் திரு ஐயப்பன் அவர்களை அன்பு சகோதரி அசீனா சையத் அவர்கள திருமதி பிரசாத் அவர்கள இங்கே நம்முடைய மேலாள் நிதியமைச்சர் நிறைவாக ஐயா பா சிதம்பரம் அவர்கள் உரையாற்ற இருக்கிறார் அவருக்கு நான் வழிவிட்டு ஒரிரு மணித்துறிகளில் முடிக்கலாம் என்று நினைக்கிறேன் பேசுவதற்கு என்னிடம் ஒன்றும் இல்லை ஐயாவிடம் பேசுவதற்கு பல செய்திகள் இருக்கின்றன நானும் உங்களில் ஒருவனாக அவருடைய பேச்சு கேட்க இங்கே வந்திருக்கிறேன் நேற்று நாடாளுமன்றத்தில் அனல் பறக்கும் விவாதங்கள் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றன தலைவர் ராகுல் காந்தியை பேச அனுமதிக்கவில்லை நேராக அங்கிருந்து மாலை மூன்று மணிக்கு பதினாறு மாவட்ட தலைவர்களின் கூட்டத்தை நம்முடைய அகில இந்திய காங்கிரஸ் கமிட்டியின் தலைவர் திரு மல்லிகார்ஜுன கார்கே தலைமையில் நடைபெற்றது தலைவர் ராகுல் காந்தி உரையாற்றினார் மல்லிகார்ஜுன கார்கே உரையாற்றினார் அங்கே நம்முடைய தேசிய தலைவர் மல்லிகார்ஜுன கார்கே அவர்கள் உரையாற்றும் பொழுது எப்படி ஒரு மாவட்ட தலைவர்கள் இருக்க வேண்டும் எப்படி அவர்கள் பணியாற்ற வேண்டும் பிரச்சாரத்தை கிராமங்களில் எப்படி எடுத்து செல்ல வேண்டும் என்று சொல்லும் பொழுது அவர் சொன்னார் ஒரு முன்னுதாரணமாக எடுத்துக் கொள்ளுங்கள் இன்று நாடாளுமன்றத்தில் மேலாள் நிதியமைச்சர் திரு ப சிதம்பரம் அவர்கள் உரையாற்றினார் அந்த உரையை நாங்கள் எல்லாம் கேட்டோம் அந்த உரையில நிறைய செய்திகள் இந்த தேசத்திற்கு இருக்கின்றன இந்த செய்திகளை எல்லாம் நீங்கள் மக்களிடம் எடுத்து செல்ல வேண்டும் தேசம் முழுவதும் அதை நீங்கள் எல்லா மாநிலங்களுக்கும் எடுத்து செல்ல வேண்டும் என்று சொன்னார் நான் அன்பு சகோதரர் செந்தில் குமார் சுந்தரமூர்த்தி எல்லாம் அந்த உட்கார்ந்து இருந்தோம் எங்களுக்கெல்லாம் என்ன மகிழ்ச்சி என்றால் தமிழ்நாட்டில் இருந்து ஒரு வேட்டி கட்டிய தமிழர் தேசம் முழுவதும் தலை நிமிர்ந்து நிற்பதை நம்முடைய அகில இந்திய காங்கிரஸ் கமிட்டி தலைவர் பாராட்டுகிறார அதுதான் காங்கிரஸ் பேர் இயக்கத்தில் நாம் பணியாற்றுவதற்கு மிகப்பெரிய பெருமை தோழர்கள் இன்று என்ன தலைப்பில் இங்கே இந்த பொதுக்கூட்டத்தை செந்தில் குமார் அவர்கள் தலைமையேற்று நடத்தி கொண்டிருக்கிறார் நம்முடைய மேலாண் நிதியமைச்சர் ஐயா ப சிதம்பரம் அவர்கள் நிறைவு உரையை நாம் எல்லாம் கேட்க இருக்கிறோம் இந்த தேசத்தில் என்ன நடந்து கொண்டிருக்கிறது அண்ணன் பீட்டர் அல்போன்ஸ் அவர்கள் பேசும்போது தெளிவாக சொன்னார் அநீதி நடந்து கொண்டிருக்கிறது இந்த தேசம் யாருக்கான தேசம் எல்லோருக்குமான ஆட்சி இங்க நடக்கிறதா அல்லது ஒரு சாராருக்கான ஆட்சி நடக்கிறதா மீதமுள்ளவர்களை யார் ஆட்சி செய்து கொண்டிருக்கிறார்கள் என்ற கேள்வி எல்லோருக்கும் எழுந்திருக்கிறது விலைவாசி உயர்வு ஏற்ற தாழ்வு சாதிய பாகுபாடு மத வேற்றுமை எங்கு பார்த்தாலும் கலவரம் ஏற்ற ஒரு ஆட்சி இந்த தேசத்தில் நடக்கிறது என்றால் அது பாஜக நாடாளுமன்றத்தில் எட்நூத்தி நாற்பத்தி எட்டு இருக்கைகளை கொண்ட ஒரு அவையை நீங்கள் அமைத்திருக்கிறீர்கள் உங்களுடைய நோக்கம் என்ன என்பது எங்களுக்கு தெளிவாக தெரிகிறது ஆனால் இந்த தேசத்தில் தென் மாநிலங்கள் இல்லாமல் வட மாநிலங்களை வைத்து ஆட்சி அமைக்க முடியும் என்ற திட்டத்தை பாஜக தீட்டிக் கொண்டிருக்கிறது இப்பொழுது கூட நாடாளுமன்றத்தில் எதிர்கட்சி தலைவராக இருக்கின்ற திரு ராகுல் காந்தி அவர்கள் பேசுவதற்கு வாய்ப்பில்லை வாய்ப்பு கொடுக்காமல் மறுதளிக்கிறார்கள் இதுதான் ஜனநாயகமா இன்று காலை கூட எதிர்கட்சி தலைவர் எடப்பாடி பழனிசாமி சட்டப்பேரவையில் ஜீரோ அவர் என்று சொல்லுகின்ற இடத்தில் எழுந்து நான் உரையாற்ற வேண்டும் என்று கேட்கிறார் அதற்கு பேரவை தலைவர் சொல்லுகிறார் தாராளமாக தாராளரையாற்றுங்கள் உங்களுக்கு அனுமதி அளிக்கிறோம் ஆனால் நீங்கள் ஒரு மணி நேரத்திற்கு முன்பு சொல்ல வேண்டும் இல்லையா உடனே வந்து நீங்கள் பேச ஆரம்பித்தால் எப்படி என்று சொன்னவுடன் அவர் அங்கேயே மிகப்பெரிய ஆர்ப்பாட்டத்தை செய்து வெளிநடப்பு செய்திருக்கிறார்கள் அவரை இன்று நாள் முழுவதும் சஸ்பெண்ட் செய்திருக்கிறார்கள் எதற்காக சொல்லுங்கள் என்றால் இங்கு எப்படி ஜனநாயகம் இருக்கிறது நாடாளுமன்றத்தில் எப்படி ஜனநாயகம் இருக்கிறது என்பதை நாம் கூர்ந்து பார்க்க வேண்டும் பல மாநிலங்களில் எல்லாம் வளர்ந்து கொண்டு இருக்கிறது தென் மாநில நிதி எல்லாம் அளித்துக் கொண்டிருக்கிறார்கள் இந்த பாரபட்சமற்ற சீரமைப்பு தொகுதி மறுசீரமைப்பு எங்களுக்கு வேண்டாம் என்று சொல்லுகிறோம் இருபத்தி ஆண்டுகள் தள்ளி போடுங்கள் என்று சொல்லுகிறோம் அது மட்டுமல்ல இங்கே நூறு நாள் வேலை மகாத்மா காந்தி பெயரில் மகாத்மா காந்தி ஊரக வேலைப்பை உறுதி திட்டம் இந்த திட்டத்தில் யார குறைய மூன்றாயிரம் கோடி ரூபாய் கொடுக்காமல் நிலுவையில் இருக்கிறது நம்முடைய மக்கள் எல்லாம் பணியாற்றி விட்டு கையில் பணம் இல்லாமல் சம்பளம் இல்லாமல் ஏமாந்து இருக்கிறார்கள் எதற்காக இந்த பாரபட்சம் இந்த பள்ளி கல்வித்துறையில ஏழைக்குறைய முன்னூத்தி ஐம்பது கோடி தர இருக்கிறது கேட்டால் தர மறுதளிக்கிறார்கள் என்ன காரணம் சொல்லுகிறார்கள் நீங்கள் மும்மொழி கொள்கையிலே நீங்கள் கையெழுத்து மும்மொழி திட்டத்தை நாங்கள் அமல்படுத்துவோம் என்று சொல்லுகிறார்கள் ஏற்கனவே இருமொழி கொள்கை இருக்கிறது வட மாநிலங்களில் ஒரு மொழி கொள்கை தான் அடிவடை இருக்கிறது நீங்கள் எதையும் திணிக்க வேண்டாம் எங்கள் குழந்தைகளுக்கு எது வேண்டும் என்பதை நாங்கள் தீர்மானிப்போம் என்று சொல்லுகிறோம் எதை சொன்னால் தவறு என்று சொல்லுகிறார் இப்படி பாராபட்சம் என்ற இந்த மோடி அரசை தூக்கி எறிய வேண்டும்